வணக்கம். இன்றைக்கு வந்து நான் இந்த மாடல் ரெண்டு பின் ரெண்டு பார்ப்பேன். நடுவில் வட்டம் வந்து வெளியில் சதுரம், இப்படி மாடல் ரெண்டு பின் ரெண்டு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு வந்து நான் மூன்று தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பி எடுத்து வச்சுக்கிறேன். மூன்று மில்லிமீட்டர், நீங்கள் உங்கள்கிட்ட மூன்று மில்லிமீட்டர் நாலு மில்லிமீட்டர் எந்த கம்பி இருக்கோ நீங்கள் அதால் பழகலாம். கம்பின்ற சைஸ் கூட கூட இது இந்த இந்த இது பெருசாக வரும். சைஸ் குறைய குறைய நெருக்கமாக அப்படி குட்டியாக நல்லா வடிவாக நீட்டாக வரும். அதுக்கு நான் ரெண்டு கலர் நூல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ என்னென்னு பின் ரெண்டு பார்ப்போம். முதல் வந்து மேஜிக் சர்க்கிள் செய்யணும். அப்படியே விரலில் சுற்றி இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு அதை அப்படி எடுத்து இப்படி பிடிச்சி வச்சுக்கொண்டு உள்ளுக்கு கொடுத்து எடுத்து ஒன்று ரெண்டு ரெண்டு செயின் பின்னி போட்டு இந்த வட்டத்துக்குள்ளேயே பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்ன போகிறோம். நான் வந்து இந்த ரெண்டு செயினில் முடிக்காத நாடி நான் வந்து ம முதலாவது டபுள் க்ரோஸில் தான் கடைசியாக கொண்டு வந்து முடிக்க போகிறேன். அதால் வந்து இதை விட்டு பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். அப்போ ஒன்று ரெண்டு செயினை விட்டுறேன். ரெண்டு நீங்கள் வேணுமெண்டா ரெண்டாவது செயின் ரெண்டு இந்த செயினுக்கே கொண்டு வந்து முடிக்கிறேன்னா நீங்கள் ரைட்டாக பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்னணும். இல்லையெண்டா என்ன மாதிரி கொண்டு வந்து முதலாவது ட டபுள் க்ரோஸைக்கு முடிக்க போகிறீங்கன்னா ப இந்த ரெண்டு செயினையும் சேர்த்து பதிமூன்று டபுள் க்ரோஸை பின்னணும். டோட்டல் இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு செயினை விட்டு மூணு பின்னிட்டேன். நாலு பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்னிட்டு காட்டுறேன். இந்த ரெண்டு செயினை விட்டு பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ வந்து நீங்கள் கரெக்டாக எண்ணி பின்னுங்கோ, பிழைச்சிதுண்டா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சில டிசைனுகளுக்கு. இதுக்கு எண்ணி பின்னுறது தான் நல்லா. இப்போ பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்னிட்டேன் ரெண்டு செயினை விட்டு. இப்போ இந்த இந்த இதை வந்து டைட் பண்ணி இழுத்துட்டு நான் வந்து ரெண்டு செயினை விட்டு பன்னெண்டு டபுள் க்ரோஸை பின்னின நாடி இந்த ஸ்டாரில் பின்ன ரெண்டு செயினை அப்போ அதை விட்டுட்டு நான் வந்து முதலாவது டபுள் க்ரோஸைக்கு தான் கொண்டு வந்து ஸ்லிப்ஸ் not போட போகிறேன். ரெண்டு செயினை விட்டு முதலாவது இருக்குல்ல, இப்போ கொண்டு வந்து ஸ்லிப் not போட்டுட்டு இப்போ ரெண்டாவது வரி பின்ன பண்ணணும். ஒன்று ரெண்டு ரெண்டு செயின் பின்னிட்டு அதுக்குள்ளேயே அந்த ரெண்டு செயினின் கீழ் பக்கத்துக்கே இன்னொரு டபுள் க்ரோஸே பின்னணும். அதே மாதிரி பக்கத்து இதுக்குள்ள ரெண்டு டபுள் க்ரோஸு. இப்படி இந்த ரெண்டாவது ரவுண்ட் வந்து எல்லாத்துக்குள்ளேயும் ரெண்டு டபுள் க்ரோஸு பின்ன போகிறோம். அப்போ முதல் வரி பன்னெண்டு, முதல் ரவுண்ட் வந்து பன்னெண்டு டபுள் க்ரோஸு, ரெண்டாவது ரவுண்ட் வந்து எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டாக பன்னிரெண்டு தர ரெண்டு இருபத்தி நாலு டபுள் க்ரோஸு பின்னோணும். இப்போ நான் வந்து எல்லாத்துக்கும் இவி ரெண்டு டபுள் க்ரோஸே பின்னிட்டு காட்டுறேன். நீங்கள் எண்ணி பின்னுறது நல்லா பிழைக்க விடாமல். ஓகே, இப்போ வந்து டோட்டலாக இருபத்தி நாலு டபுள் க்ரோஸே பின்னிட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இந்த இந்த பக்கத்துக்கு வந்து இது நான் நீங்கள் டிரெக்டாக வந்து நீங்கள் ரெண்டாவது செயினுக்கு கொடுத்து முடிக்க போகிறீங்கன்னா முடிக்கலாம். நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் நெருக்கமாக நீட்டாக வரணுமெண்டாக்கா ரெண்டா ரெண்டு செயின் அந்த கீழ் பக்கத்துக்கு இருக்கிற அதுக்கு ஒரு டபுள் க்ரோஸையை பின்னிட்டு என்ன செய்ய போகணுன்னா இந்த ரெண்டு செயினை விட்டு முதலாவது டபுள் க்ரோஸி ஸ்டிச்சுக்கு கொண்டு வந்து டூ செயின் ஸ்டாண்டில் பின்னினை விட்டுட்டு முதலாவது டபுள் க்ரோஸிக்கு கொண்டு வந்து முடிக்கிறேன். முடிக்க இந்த இந்த ரெண்டு செயினை க கணக்கில் வராது. அவன் நெருக்கமாக அப்படி இருக்குமாண்டாக்காக அப்படி செய்கிறேன். நீங்கள் அது பின்னாமல் டிரெக்டாக ரெண்டாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்க முடிக்கலாம். இப்போ மூன்றாவது ரவுண்ட் வந்து ரெண்டு செயின் பின்னி ரெண்டு செயின் கீழ் பக்கத்துக்கு வந்து ஒன் டபுள் க்ரோஸை பின்னிட்டு பக்கத்து இதுக்கு ஒன் டபுள் க்ரோஸு, பக்கத்தில் இது ரெண்டு டபுள் க்ரோஸுன்ட்டு கணக்கு பார்க்கணும். நீங்கள் இங்கே பக்கத்துக்கு ஒன் டபுள் க்ரோஸு, அடுத்ததுக்கு வந்து ரெண்டு டபுள் க்ரோஸு, அதாவது ஒன்றை விட்ட ஒன்றுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸு பின்னணும். அதுக்கு ரெண்டு பின்னினா பக்கத்தில் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஒன்றுன்னு இந்த வரி ஃபுல்லாக வரும். அப்போ மூன்றாவது வரியிலே பன்னெண்டு டபுள் க்ரோஸு எக்ஸ்ட்ரா கூடும். அப்போ கூடைக்க முப்பத்தாறு டபுள் க்ரோஸே வரும். இருபத்தி நாலு ரெண்டாவது வரி என்றால் மூன்றாவது வரி வந்து பன்னெண்டு ஒன்று விட்டு ஒன்றுக்கு ரெண்டு டபுள் க்ரோஸு எக்ஸ்ட்ரா வா வார நாடி என்ன செய்யும்னா பன்னெண்டு எக்ஸ்ட்ரா கூடும். கூடைக்க முப்பத்தாறு. மூன்றாவது ரவுண்ட் வந்து முப்பத்தாறு டபுள் க்ரோஸு டோட்டலாக வரும். இப்போ நீங்கள் ரெண்டு டபுள் க்ரோஸு, ஒரு டபுள் க்ரோஸு, ரெண்டு டபுள் க்ரோஸுன்னு இந்த வரி ஃபுல்லாக பின்னணும். ஒன்றை விட்டு ஒன்றுக்கு ரெண்டு வரும். இப்போ இந்த வரியும் பின்னி முடிச்சாச்சு. கொண்டு வந்து முடிச்சிட்டு வழக்கம் போல் ஒன்று ரெண்டு மூன்று ரவுண்ட் பின்னிட்டேன். இனி நாலாவது ரெண்டு செயின் பின்னி ரெண்டு செயின்ட கீழ் பக்கத்துக்கே ஒன் டபுள் க்ரோஸு, பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸு, பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸு. அதாவது டூ செயினுக்கு கீழே பின்னி ஒன் டபுள் க்ரோஸை பின்னின நாடி அது ரெண்டு டபுள் க்ரோஸுன்ட்டு வரும். ஒன் டபுள் க்ரோஸு பக்கத்தில் ஒன் டபுள் க்ரோஸு, அடுத்ததுக்கு ரெண்டு டபுள் க்ரோஸை பின்ன போகிறோம். அதாவது ரெண்டு தனி டபுள் க்ரோஸையும் ஒரு ஒன்றுக்கு ரெண்டு டபுள் க்ரோஸையும் வரும். ஒன்று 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 ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு வரும். பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஸை ஒன்றா பின்னிருக்கிறேன். ஒன்று ஒன்று அப்புறம் இதுக்கு ரெண்டு டபுள் க்ரோஸு, ரெண்டை விட்ட ஒன்றுக்குள்ளே ரெண்டு டபுள் க்ரோஸே வரும். அதாவது நாலாவது ரவுண்ட் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாவது ரவுண்ட் வந்து நாற்பத்தெட்டு டபுள் க்ரோஸே வரும். மூன்றாவது ரவுண்டு முப்பத்தாறு நாடி, அதாவது பன்னெண்டு எக்ஸ்ட்ரா வரைக்க நாற்பத்தெட்டு டபுள் க்ரோஸே வரும். இது வந்து ஒரு தனி டபுள் க்ரோஸு, ஒரு தனி டபுள் க்ரோஸு, அப்புறம் ரெண்டு டபுள் க்ரோ க்ரோஸு பின்னணும். இப்படி இந்த வரி ஃபுல்லாக பின்னணும். டோட்டலாக நாற்பத்தெட்டு டபுள் க்ரோஸே இருக்கணும். இப்போ வந்து நாற்பத்தெட்டு டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். அப்போ இது வந்து வளமையாக ஸ்லிப் நோட் அந்த முடிக்கிற மாதிரி முடிக்காமல் இப்படி வெட்டிட்டு முடிச்சு தெரியாமல் இதுன்றது இப்படி எடுத்து நீங்கள் ஊசியால் கொழுவி செய்தாலும் செய்யலாம், அல்லது கம்பியாலே டிரெக்டாக செய்யலாம். இப்படி ரெண்டாவது இந்த ரெண்டு செயினுக்கு மேலே இருக்கிற முதலாவது டபுள் க்ரோஸேக்க இப்படி கொடுத்து முதலாவது டபுள் க்ரோஸேக்க டூ செயின் பின்னினதுக்கு இல்லை ஒன்று ரெண்டு டூ செயின் இங்கே இருக்குது. மே முதலாவது டபுள் க்ரோஸேக்க இப்படி இதை எடுத்துட்டு எடுத்து இந்த இதுக்கு நடுவால் கொடுத்து இப்படி எடுத்து விடணும். எடுத்து விடக்க அந்த முடிச்சு போட்டது தெரியாது, அதுவும் ஒரு பின்னல் இது மாதிரியே இருக்குது. இதாண்டி போட்டு இந்த மிச்ச நூலை கொண்டாந்து நாங்கள் பின்னுக்கு மறைச்சி இங்கே மிச்ச நூலை கொண்டாந்து பின்னுக்கு மறைச்சி விடணும். இதுக்கு நீங்கள் ஊசி இருந்தால் ஊசியில் கொழுவியும் செய்யலாம் ஈஸியாக. ஊசி இல்லாதாக்கள் கம்பியாலேயே ரைட்டாக அப்படியே ஒட்டை வெட்டினா எல்லாம் கலந்து வந்துடும். அப்படி பின்னலுகள் வந்து எப்போவுமே ஒட்டை வெட்டக்கூடாது. ஒட்டை வெட்டிட்டோம்னு சொன்னால் எல்லாம் கலந்து பிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் நடு வட்டம் ரெடி. இப்போ வந்து என்னென்னு இந்த சதுரம் பின்னுறேன்ட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஏதாவது இந்த இதில் ஏதாவது ஒரு இதுக்குள்ளே அப்படி கொடுத்துட்டு அதில் நீங்கள் முன்னமே முடிச்சு போட்டுட்டு தொடங்கினீங்கன்னா ஈஸி. இப்படி முடிச்சு போட்டு இப்படி வச்சுக்கொண்டு இப்போ ஏதாவது ஒரு இடத்துல இதை கொழுவி இதை இதுக்கால இப்படி எடுத்து ஒன் செயின் பின்னணும். ஒன் செயின் பின்னிட்டு அதுக்குள்ளேயே ரைட்டாக கொடுத்து நம்ம அப்படி எடுத்து one single crochet one single க்ரோஸை பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் சிங்கிள் க்ரோஸு, பக்கத்து இதுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸு, அதாவது மூன்று சிங்கிள் க்ரோஸை பின்னணும். மூன்று சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு அடுத்ததாக ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறோம். ஒன்று ரெண்டு. அடுத்ததாக வந்து இப்போ ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸு. உங்களுக்கு ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்ன தெரியுமென்னு நினைக்கிறேன். அதாவது திருப்ப கலட்டி பின்னி காட்டுறேன். இப்படி எடுத்து இதுக்கால கொடுத்து இப்படி எடுத்து இந்த மூன்று லூப்புக்கால அப்படியே எடுக்கிறது. இங்கே மூன்று த்ரீ த்ரீ சிங்கிள் க்ரோஸை பின்னி இருக்கிறேன். அப்புறம் ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸு, அப்புறம் ரெண்டு டபுள் க்ரோஸை பின்ன போகிறோம். ஒன்று டபுள் க்ரோஸை எப்படி பின்னுறேன்னு தெரியுமா? இப்படி எடுத்து ரெண்டு நூலை விட்டு ரெண்டு நூல்களை இது ரெண்டு டபுள் க்ரோஸு. இப்போ அடுத்ததாக வந்து இதுக்குள்ளே வந்து பக்கத்து ஸ்டிச்சுக்கு வந்து ட்ரிபிள் க்ரோஸு பின்ன கொஞ்சம் இப்படி எடுத்து இப்படி ரெண்டு தரம் கம்பியில் சுற்றிட்டு இதுக்குள்ளால கொடுத்து ரெண்டு நூல் நூலாக விடணும். ஒருக்கா இப்போ ரெண்டு நூல் ரெண்டாம் தரம் போட்டுட்டு மூன்றாம் தரம் ரெண்டு நூல். இப்போ திருப்ப அப்படி சுற்றி அதே முதல் பின்னின ட்ரிபிள் க்ரோஸை பின்ன அதுக்குள்ளேயே கொடுத்து ரெண்டு நூலாக விடணும். ரெண்டு ட்ரிபிள் க்ரோஸு ரெண்டு ரெண்டு இப்போ பின்னிட்டு ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு திரும்ப அதுக்குள்ளேயே திரும்ப பின்ன போகிறேன். ரெண்டு ட்ரிபிள் க்ரோஸை பின்னணும். அப்படியே ரெண்டாக விட்டு இவ்வி ரெண்டாக விட்டு இப்படி வரும். என்ன இருக்கா அப்படி சுற்றி எடுத்து இப்படி எடுத்து ரெண்டு ரெண்டு ரெண்டாக விடுறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரீ சிங்கிள் க்ரோஸு, ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸு, ரெண்டு டபுள் க்ரோஸு, ரெண்டு ட்ரிபிள் க்ரோஸு, டூ செயின், ரெண்டு ட்ரிபிள் க்ரோஸு ஒரு இதுக்குள்ளே வரும். இப்போ பக்கத்து இதுக்குள்ளே அப்படி பின்னி போட்டு இதுக்குள்ளே வந்து பக்கத்து இதுக்குள்ளே டபுள் க்ரோஸு, ஒரு டபுள் க்ரோஸு, பக்கத்து இதுக்கு இன்னொரு டபுள் க்ரோஸு, ரெண்டு டபுள் க்ரோஸு தனித்தனியாக பின்னிட்டு அப்புறம் திரும்ப இப்படி எடுத்து மூன்று நூலும் அப்படி இருக்குது அப்படியே இழுக்கணும். ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு, பக்கத்து இதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூளை சதுரத்துண்ட ஒரு பக்கம் மூளை வந்துட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா திரும்ப இஞ்சால பின்னினா அவ்வளோ அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு பின்ன போகிறோம். த்ரீ செயின், ஒன்று தனி three chain, sorry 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 three chain இல்லை, த்ரீ சிங்கிள் க்ரோஸு, ஒன்று ரெண்டு மூன்று தனி த்ரீ சிங்கிள் க்ரோஸு, அப்புறம் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு, பிறகு ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு, அப்புறம் one double crochet, one double crochet இப்படி பின்னிட்டு இனி இந்த இதுக்கு பின்னினமே ரெண்டு ட்ரிபிள் க்ரோஸு, டூ செயின், ரெண்டு ட்ரிபிள் க்ரோஸு அதை பின்ன போகிறோம். கம்பியில் ஒருக்கா சுற்றி என்ன ஒருக்கா சுற்றி இப்படி எடுத்து ரெண்டு ரெண்டு, அதாவது அறுபத்தெட்டு பின்னல் வரும் இந்த ரவுண்டில். அப்போ ரெண்டு ட்ரிபிள் க்ரோஸை பின்னிட்டேன். அந்த ஒன்றுக்குள்ளேயே தான் பின்னுறேன். பின்னி டூ செயின் அப்படியே அதே இதுக்குள்ளேயே திரும்ப முதல் எப்படி பின்னினமோ அதே மாதிரியே பின்னணும். அப்படி செட் செட்டாக பின்னணும். இப்போ அப்படி பின்னியாச்சு. இனி அடுத்தது என்ன பின்னணும்? ரெண்டு டபுள் க்ரோஸு. நீங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டு பின்னிக்க நீங்கள் வீடியோ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி அதில் பின்னுக்கு விளாங்காட்டி திருப்ப ரிவைண்ட் பண்ணி விட்டு பின்னலாம். ரெண்டு ஹாஃப் டபுள் க்ரோஸு நோட் பண்ணி வச்சுட்டு கொப்பியில் தண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி இப்படி எல்லாத்துக்கும் சுத்த வர பின்னணும். இனி அப்படியே திரும்ப வரேன். Three chain, sorry three chain, அப்புறம் படிப்படியாக வரேன். ரெண்டு half one half double crochet, one half double crochet, one double crochet, one double crochet, அப்புறம் ட்ரிபிள் க்ரோஸே, அப்படி செட்டாக அப்படி அந்த அவ்வளோ வரும் இதுக்கு. ரெண்டு triple crochet, two chain, triple crochet, பின்னியாச்சு. இனி இப்படி செட்டாக இருக்க வேணாம். இதுக்கு ஒன் டபுள் க்ரோஸே, பக்கத்து இதுக்கு one double crochet, one half double crochet, பக்கத்து இதுக்கு என்ன முறை one half double crochet, three single crochet, ஒன்று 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 மூன்று single crochet, one half double crochet, one half double crochet, one double crochet, one double crochet, any triple crochet, two chain, அதுக்கே double crochet, பக்கத்துக்கு ஒன் டபுள் crochet, பக்கத்துக்கு one sorry one half double crochet, one half double crochet. முதலாவது இதுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சதுரம் வந்துட்டு. இனி அடுத்த வரி பின்னப்போ இவ்வளோ இது பின்னிட்டேன். இப்போ ரெண்டாவது அடுத்த வரி சதுரத்தின் அடுத்த வரி பின்ன போகிறேன். அது வந்து அது ஈஸி. ரெண்டு செயின் ரெண்டு செயின் பின்னிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் மூலியை தவிர மிச்சம் எல்லாத்துக்கையும் ஒன் டபுள் க்ரோஸே வரும். மூளைக்கு மட்டும் ரெண்டு டபுள் க்ரோஸு, டூ செயின், ரெண்டு டபுள் க்ரோஸுன்னு மூளை பாட்டுக்கு மட்டும் வரும். மிச்சம் எல்லாத்துக்கையும் இப்போ ஒன் டபுள் க்ரோஸு பின்னணும். எல்லாத்துக்கையும் ஒன் டபுள் க்ரோஸு. ஓகே, இப்போ இந்த மூளைக்கு மட்டும் ரெண்டு டபுள் க்ரோஸு, ஒன்று ரெண்டு டபுள் க்ரோஸு, ரெண்டு செயின், அதுக்கே மூளைக்கு ரெண்டு டபுள் க்ரோஸு, அதாவது அப்படியே ஒரு செட்டாக ரெண்டு டபுள் க்ரோஸு, டூ செயின், ரெண்டு டபுள் க்ரோஸுன்ட்டு வரும். எல்லா மூளைக்கும் இதே மாதிரி வரும். அதுக்கப்புறம் எல்லா சைட்டுக்குள்ளேயும் ஒன் டபுள் க்ரோஸு வரும். இப்படி நீங்கள் சுத்த வர பின்னும் எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு, இந்த மூளைக்கு ரெண்டு டபுள் க்ரோஸு, டூ செயின் ரெண்டு டபுள் க்ரோஸு, மிச்சம் எல்லாத்துக்கும் one double crochet, two double crochet, two chain, two double crochet, one double crochet ஃபுல்லாக, அப்புறம் two double crochet, two chain, two double crochet, அப்புறம் ஒன் டபுள் க்ரோஸே எல்லாத்துக்கும் ரெண்டாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்கிறது. இதே மாதிரி அடுத்த வரியும் அதே மாதிரி தான் பின்னணும். இது இப்போ இப்போ பின்னி கொண்டிருக்கிறது இந்த வரி. அதே மாதிரி இந்த வரியும் வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் டூ செயின் பின்னி எல்லாத்துக்கும் ஒன் டபுள் க்ரோஸு, இந்த மூளைக்கு மட்டும் ரெண்டு டபுள் க்ரோஸு, டூ செயின், ரெண்டு டபுள் க்ரோஸுன்ட்டு இப்படி வந்து கடைசியாக ரெண்டாவது செயினுக்கு முடிப்பீங்க. இப்போ நீங்கள் இப்படி பின்னி முடிச்சுட்டு இப்படி கணக்க சதுரங்கள் வேறு வேறு கலரில் பின்னிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணினா ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு படுத்துகிற விரிப்பு மாதிரி, மேசை கவர், அந்த இதுகளெல்லாம் பின்னலாம். இப்போ நான் வந்து இது வந்து வெளியில் வந்து நீங்கள் இப்படி பின்னிட்டு இப்படி காது மாதிரி ஒவ்வொரு அனிமல்ஸுண்ட அதுவும் பின்னலாம். ஒவ்வொரு கலரில் அப்படி கண்ணும் வச்சு கண், அப்படி மூக்கு, இது இது வந்து முயல் மாதிரி நீங்கள் எல்லாம் தைச்சி தண்டெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக இவ்வளோ தான் பின்னல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்களுக்கு விளங்கில கொள்ளையிலேன்னா கீழே எழுதுங்க. ஓகே, பாய் பாய். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.